அருணா உமன்ஸ் வேர் அம்மாவின் அன்பு வணக்கங்கள். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பால் பொங்குறையும் வர்றது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமும் மகிழ்ச்சி, சந்தோஷம், நீங்கள் நினச்சது எல்லாமே இனிதான் நல்ல நிறைஞ்சு கிடைக்கணும்னு அம்மாவோட தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்னடா இந்த சேனலில் அவங்க பே என்ன பேசுகிறாங்களேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி தமிழ் புத்தாண்டில் நான் வந்து சமையலுக்கு இது நம் நம்ம வீட்டு சமையல் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு எப்படி நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இதுக்கும் ஆதரவு கொடுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணணும். இந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச சமையலை உங்களுக்கு நானும் சொல்கிறேன். இதில் என்ன மாதிரி கொண்டு வரணும்னு நினச்சிருக்கேன் அப்படின்னீங்கன்னா, சமையல், அடுத்து வந்து தோட்டத்தில் நான் பராமரிக்கிற தோட்ட வேலை, அடுத்து பிள்ளைங்க பராமரிப்பு அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்காகவும் சொல்லணும்னு நினச்சி இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து எனக்கு ஒரு என்கரேஜ் பண்ணணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். கேட்டு நான் இன்றைக்கி உங்களுக்கு அவலும் அண்ட் மூணு முக்கனியை வச்சு கும்பிடுவோம் நாங்கள். அந்த முக்கனிலையுமே ஒரு ரெசிபி ரெண்டுமே உங்களுக்கு நான் இன்றைக்கி காமிக்க போகிறேங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருள் என்னென்னங்கிறது ஸ்க்ரீனில் தெரிகிறது மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கிறணும். அதை பூரா பார்த்து செட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவலை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறணும். அரைமுறி தேங்காய் நம்ம மிக்சியில் போட்டு திரித்து அதை வந்து எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்லை, வறுத்து எடுத்துக்கிறணும். ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறணும். கருக விடாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எள் வந்து ஒன்றரை மேசக்கரண்டி எடுத்து ஒன்றரை மேசக்கரண்டி அளவு எடுத்துக்கோங்க. நான் எடுத்த அளவுக்கு நீ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கிறணும். நீங்கள் எடுக்கிற அளவுக்கு தக்கன எடுத்துக்கிறணும். அதை நல்லா வறுக்கணும். அது வறுக்கிறது எப்படின்னா சட சட சடன்னு வெடிக்கிற மாதிரி வரும். அந்நேரம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். செய்கிறதுக்கு தேவையானது என்னென்னா அவல், இது வந்து வெந்நி, இது வந்து சீனி, இதை வந்து ரெண்டும் நம்ம வறுத்து வச்சுருக்கோம். இது பொரிகடலை, இது வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காவும் சுக்கையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் தேவையானது. இப்போ இது வந்து என்ன பண்ணோன்னா நம்ம வந்து இனிப்பு அவங்கவுங்க எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கு தக்கன இந்த உலக்குக்கு வந்து நான் மூணு என்ன அளவு நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கு தக்கன எடுக்கணும். நான் இது மூணு பங்கு இந்த உலக்கில் தான் எடுத்திருக்கேன். இந்த உலக்குக்கு மூணு பங்கு அவல் எடுத்திருக்கேன். ஒரு பங்கு தான் ஜீனி எடுத்திருக்கேன். இனிப்பு வேணும்னா நீங்கள் ஒன்று ஒன்றரை பங்கு கூட எடுத்துக்க, அரை பங்கு எடுத்துக்கலாம். நான் அரை பங்கோட கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். அப்புறம் இது இப்போ அரை முறி தேங்காயில் வ மிக்சியில் திரித்து வறுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி எள் வந்து இந்த கரண்டி மேசக்கரண்டிக்கு ஒன்றரை கரண்டி எள் எடுத்து அதையும் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ அவ்வளோவாங்க. இதில் வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த ஜீனியை முதல்ல போட்டுடணும். போட்டு இது எல்லாமே நம்ம என்ன செய்யணும், எடுத்து போட்டுக்கிறணும். கொஞ்சோண்டு ஏலக்காய், அப்புறம் இது பூராமே நம்ம வறுத்ததை பூராமே போட்டுறணும். இதுக்கு தேவையானது நான் போட்டிருக்கேன். மூணு பங்குக்குன்னு அரை முறின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக போடுறதும் கம்மியாக போடுறதும் உங்கள் உங்கள் விருப்பத்துக்கெல்லாம் செய்யலாம். ஆனால் இது வந்து ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். சாமி கும்பிட்றதுக்கு நம்ம எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டி இதை பூரா ரெடி பண்ணிவிட்டு நம்ம எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே இது சரியாயிரும். ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். இது தண்ணி வந்து கிளாஸு தண்ணியும் கூட உங்களுக்கு இதில் காமிக்கிறேன். முதல்ல நம்ம என்ன செய்யணும், இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறணும். இது தண்ணிக்கு வந்து அளவு இல்லை, நம்ம இது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு இது ஊறுறது தான் நல்லாயிருக்கும். இப்போவே பாருங்கள், பார்க்கையிலே தெரிஞ்சிருச்சு பாருங்க. வெந்நி மட்டும் நல்லா நீங்கள் கொதிக்க வச்சு வச்சுக்கிறணும், அவ்வளவுதான். இது இந்த முடிச்சிட்டோம். நம்ம நம்ம இதில் வந்து இனிப்பு வந்து மட்டும் அவங்கவுங்க தேவைக்கு போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டுக்கிடலாம். சீனி எங்கள் பிள்ளைங்களுக்கு ஜீனி பிடிக்கும்னு நான் ஜீனி போடுறேன். நாட்டு சர்க்கரை வேணும்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்னும் பூ போட்டு எல்லாம் ரெடியாகி ஒவ்வொருத்தராக வர்றதுக்குள்ளே இந்த தண்ணி வந்து நல்லா அதில் இஞ்சிட்டு நம்மளுக்கு நல்லா வந்துடும். அது ஊறின பிறகும் உங்களுக்கு நான் திருப்பி காட்டுறேன்.
தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதிக்க மட்டும் வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம எல்லாம் ரெடி பண்ணுவோம் பாருங்கள். அதுக்குள்ளே இது ரெடி ஆயிரும்.
இந்தாப்பா. பாப்பா அம்மா. ஓ அம்மா என்னை திட்ட
பொடுசு பொடுசாக வெட்டிக்கிட்டு நம்ம இந்த பிள்ளைகளுக்கு இதில் ஒரு நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் தேன், கொஞ்சம் வந்து நெ நெய் இது கலந்து நம்ம ஏலக்காயெல்லாம் கலந்து கொடுத்தோம்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். இது ஒரு பஞ்சாமிரதம் ஸ்டைலுனாலும் சரி, நம்ம சேலட்டுன்னு சொல்கிறீங்களே அந்த மாதிரினாலும் சரி, பிள்ளைங்க விரும்பி சாப்பிடும். மூணு ரெண்டு ரெண்டு இது தான் நம்ம எடுத்தோம். அதை பூரா பொடுசு பொடுசாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நாட்டு சர்க்கரை போட போகிறோம். நாட்டு சர்க்கரை எல்லாம் போட்டு இது முக்கனி சுவை. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டுக்கு நமக்கு வந்து இந்த மூணு சுவையும் சேர்ந்து மூணு முக்கனியும் சேர்ந்து நம்ம ஒரு ரெசிபி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம்.
ஆச்சி பார்த்த உடனே சாப்பிடணும் போல இருக்காச்சி. சூப்பரா இருக்காச்சி. ஆச்சி எல்லா பழத்தையும் தனித்தனியா சாப்பிட்றத விட இப்படி சேர்ந்து சாப்பிட்டா சத்தா ஆச்சி.
ஆமாப்பா, சேர்ந்து சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
ஓகே ஆச்சி.
தமிழ் புத்தாண்டு ரெசிபி இது வந்து பாருங்க. அப்போ வந்து எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க. இப்போ பாருங்க, நல்லா ஊறி எப்படி வந்துருச்சு பாருங்க. இனிப்பு மட்டும் அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது பண்ணி நம்ம சா சேர்த்துக்கிடலாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு உடனே சட்டுன்னு செஞ்சு நம்ம சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடலாம். கனியா வாடா, இந்தாங்க தங்கங்களா, சாப்பிட்டு பாருங்க.
ம்
ஆச்சி, நீங்க சொன்ன மாதிரி நல்லா இருக்கு ஆச்சி.
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்காச்சி.
அந்த பழத்தையும் சாப்பிடுங்க, அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அதை விட சூப்பரா இருக்காச்சி.
சூப்பரா இருக்கு ஆச்சி.
எமி.
சரி, ரைட். நீங்களும் இதே மாதிரி உங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்து நல்லா அதுகளுக்கு ஆரோக்கியமான உணவுகளை செஞ்சு கொடுத்து அசந்துங்க அசத்துங்க. இனிமே இனிமே வர இது ஒவ்வொரு பகுதியிலையும் நான் புதுசு புதுசாக எனக்கு எனக்கு தெரிஞ்ச சமையலை உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். Thank you.